மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும், உணர்ச்சி என்பது வேண்டும், ஒளி படைத்த பார்வை வேண்டும், ஞான தீபமேற்ற வேண்டும்.
மா உண்டு மறி உண்டு மானுண்டு தேனுண்டு கோ உண்டு குடி உண்டு குடியக்கும் கொலை உண்டு பாலுண்ட போதே பகுத்துண்ட தமிழுண்டு மக்கள் சமதர்ம தோற்றம் உண்டு என்று கண்ணதாசனால் புகழ்ந்து பாடப்பட்ட கொங்கு மாநகரில் இருந்து பேசும் இந்த கொங்கு தமிழரின் முத்தான முதற்கண் வணக்கங்கள். என் பெயர் பி எஸ் Bavesh. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது பாட்டுக்கு ஒரு புலவன் மகாகவி பாரதியாரை பற்றி பேசப் போகிறேன். பாரதியார் எங்கு எப்பொழுது பிறந்தார், எப்பொழுது மடிந்தார், தாய் தந்தை மனைவி மக்களுடைய பெயர்கள் போன்ற பொதுவான செய்திகளை தவிர்த்து நான் பேசப் போகிறேன். பாரதியார் இந்திய வரலாற்றில் திருப்பங்கள் நிறைந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர். தம் எழுத்துக்கள் மூலமாக மக்கள் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டியவர். பன்மொழி புலமை பெற்ற இவர் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என தம்மையை பாராட்டி கவி புனைந்தவர். இந்திய விடுதலை போராட்டத்தை பாரத போராகவும் பாஞ்சாலியை பாரத தேவியாக உருவகப்படுத்தி இவர் படைத்த படைப்பு தான் பாஞ்சாலி சபதம். அது தமிழ் மக்களிடையே விடுதலை உணர்வை ஊட்டியது. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வான் இருந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்ற வரிகளை கேட்கையில் யார் மனதில் தான் வீரம் முளைக்காமல் இருக்கும்? விடுதலை போராட்ட காலத்தில் தேசிய உணர்வை வளர்க்கும் பல்வேறு கவிதைகளை படைத்து மக்களை ஒருங்கிணைத்த காரணத்தால் தேசிய கவி என போற்றப்பட்டார். மேலும் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு போன்ற இவரது படைப்புகள் உலக புகழ் பெற்றன. சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி, இந்தியா, சூரியோதயம், கர்மயோகி, தர்மம் போன்ற இதழ்களில் அவரது பணி போற்றுதலுக்குரியது. பாரதியாரின் நூல்கள் தமிழ்நாடு அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நாட்டுடைமையாக்கப்பட்டன. இந்தியாவிலேயே முதன் முதலாக நாட்டுடைமையாக்கப்பட்ட இலக்கியம் பாரதியாருடையதுதான் என்று சொல்வதில் பெருமிதம் கொள்வோம். ஒரு மனிதன் சிறந்த வாழ்க்கை வாழ பாரதி பாரதியின் படைப்புகள் வெளிப்படுத்தும் பத்து கட்டளைகள் இதோ. கவலையிட்டிருங்கள், அச்சம் தவிருங்கள், சஞ்சலமின்றி இருங்கள், இந்த வேலுக்கு வருதல் வேண்டாம், கோபத்தை வென்றிருங்கள், அன்பு செய்யுங்கள், தன்னை வென்றாலும் திறமையை பெறுங்கள், நல்ல மனதை பெறுங்கள், இயற்கை நம்மை காக்கும் என நம்புங்கள். அமரத்தன்மை எழுதுங்கள். பாரதியாரின் இந்த பத்து கட்டுரைகளை கசடற கற்று அவற்றின் வழி நிற்கும் மனிதனின் வாழ்வில் நிறைந்த வாழ்வாக விளங்கும் என்பதில் ஐயமில்லை. உள்ளத்தில் நேர்மையும் தைரியமும் இருந்தால் நடக்கும் பாதையும் நேரானதாகவே இருக்கும் என்ற பாரதியின் வாக்கிற்கேற்ப நாமும் வாழ்ந்து காட்டுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.